அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது மதுரையில் உள்ள பாண்டி முனீஸ்வரர் திருக்கோயில் அல்லது பாண்டி கோயில்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மதுரைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலும் அழகர் கோயிலும் தான் ஞாபகம் வரும். ஆனால் மதுரைக்கு புகழ் சேர்க்கும் கோயில் பாண்டி முனீஸ்வரர் திருக்கோயில். பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் இங்கே முனியாக மாறி நின்று விட்டதாகவும் அங்கேயே தமக்கு கோயில் அமைத்து மக்களை காக்க வகை செய்ய வேண்டும் என்று கோரியது. அதே இடத்தில் கோயில் அமைக்கப்பட்டு இன்றளவும் மதுரை மட்டுமல்லாமல் சுற்று வட்டார மாவட்டங்களான திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருந்து கட்டுக்கடங்காமல் கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். தங்களுக்கு குலதெய்வம் அறிய முடியாதவர்கள் இவரை குலதெய்வமாக வணங்குகின்றனர். எல்லா நாட்களும் இங்கு உள்ள மண்டபங்கள், தங்குமிடங்கள் நிறைந்து கொண்டே காணப்படுகிறது. முகூர்த்த நாட்களில் டிராஃபிக் ஜாம் ஆகிற அளவிற்கு இங்கு கூட்டம் கூடும். தல வரலாறு சொல்கிறேன். சுமார் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி கரூர் அருகே உள்ள நெரூர் கிராமத்தில் பஞ்சம் பிழைப்பதற்காக முத்தரையர் வம்சத்தை சேர்ந்த வள்ளியம்மை பெரியசாமி என்ற தம்பதியினர் மதுரைக்கு குடிபெயர்ந்து வந்தனர். வள்ளியம்மை கனவில் பலமுறை சாமி வந்து மேலமடை கிராமத்தில் தான் புதைந்திருக்கும் இடத்தை சொல்லியது. ஆனால் அந்த அம்மா கனவை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் கனவு தொடர்ந்து வரவும் கிராம மக்கள்கிட்ட இந்த கனவை சொல்லிட்டாங்க. உடனே வண்டியூர், உத்தங்குடி, கருப்பாயூரணி கிராம மக்களோட மேலமடை மக்களும் சேர்ந்து வள்ளியம்மை கனவில் சாமி சொன்ன இடத்தை தோண்டிய பொழுது உருட்டிய விழிகள், முறுக்கிய மீசை, அடர்ந்து நீண்ட வளர்ந்த ஜடாமுடியோடு சம்பணமிட்ட தவக்கோலத்தில் சாமி சிலை கிடைத்தது. அந்த சிலையை வெளியே எடுத்து ஒரு குடிசை போட்டு சிலையை வைத்து கும்பிடத் தொடங்கினர். ஜடாமுனீஸ்வரர் கோயில் என மக்கள் மத்தியில் பிரபலமானது. வள்ளியம்மை அம்மாதான் பூசாரியாக இருந்தார். அப்பொழுது அடர்ந்த காட்டுப்பகுதியாக நடக்கக்கூட சரிவர பாதை இல்லாத காலம் அது. கம்பீரமாக இருக்கிற ஜடாமுனியை பார்த்து மக்கள், குறிப்பாக குழந்தைகள் அச்சப்பட்டார்களாம். நீண்டு வளர்ந்த ஜடாமுடியை பார்த்து சாமியை இரும்பு சங்கிலியால் கட்டி வைப்பதாக மக்கள் நினைத்து கொண்டார்களாம். இப்படி ஒரு கதையும். அடுத்து வள்ளியம்மை பெரியசாமி தம்பதியர் கரூரிலிருந்து மதுரைக்கு குடிபெயர்ந்து வந்தனர். மதுரைக்கு வரும் வழியில் இருட்டிவிட்டதால் தற்போதைய மாட்டுத்தாவணிக்கு அருகேயுள்ள மேலமடையில் தங்க முடிவெடுத்து அங்கேயே உறங்கினர்.
இரவு வள்ளியம்மாளின் கனவில் நீண்ட தாடியும் முனிவர் ஒருவர் வந்து தான் மதுரை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன் எனவும் கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்திற்காக மறுபிறவி எடுத்து பாவத்தின் நிவர்த்தியாக இதே இடத்தில் ஈசனை நோக்கி 8 அடி மண்ணுக்குள் தியானம் செய்ததாகவும் தன்னை மீட்டெடுத்து வழிபட்டால் அவர்கள் குடும்பத்தை வாழ வைப்பதாகவும் கூறியுள்ளார். திடுக்கிட்ட வள்ளியம்மாள் நடந்தவற்றை கணவரிடம் கூற 8 அடி மண்ணுக்குள் புதையுண்ட சிலையை எடுத்தனர். அதன்பின் பாண்டிய முனீஸ்வராக வழிபடத் தொடங்கி இங்கேயே ஒரு கோயிலும் எழுப்பினர். வள்ளியம்மாளின் சமூகமே இக்கோவிலை இன்று வரை பூசை செய்து பராமரித்து வருகின்றது. இந்த கோயிலோட சிறப்பை சொல்கிறேன். பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனே தர்ம முனீஸ்வராக இருந்து ஆட்சி புரிகிறார். அது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் மட்டுமல்லாது அந்த வழியே செல்லும் இறை நம்பிக்கையுள்ள பக்தர்களிடம் அதிக திருவிளையாடல்களை நடத்துவார் இவர். இப்பொழுதும் அதிகம் பேர் இவரை நேரில் பார்த்திருப்பதாக சொல்கின்றனர். வயதானவர் வேடத்தில்தான் இவர் அதிகம் தோன்றுவதாகவும் மக்கள் கூறுகின்றனர். துயரங்களோடு வரும் உண்மையான பக்தர்களுக்கு இவர் வெறும் சிலையாக மட்டுமல்லாமல் நேரிலே வந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இந்த கோவிலுக்கு வந்து முழு மனதோடு வழிபட்டு சென்றால் வெற்றி நிச்சயம். இன்றும் கரூரிலிருந்து வந்தவர்களின் வம்சாவழிகளே கோவிலில் பூஜை செய்கின்றனர். இந்த கோவிலுக்கு நாம் ஒரு முறை சென்று நம்முடைய மனபாரங்களை கொட்டிவிட்டால் நம்முடைய துயரங்கள் இருந்து நம்மளை நிச்சயம் பாண்டி முனீஸ்வரர் காப்பார். கோயிலுக்கு வருபவர்கள் முதலில் விநாயகரை வழிபட்டு பின் பாண்டி முனீஸ்வரரை வழிபடுகின்றனர். இங்குள்ள பாண்டி முனீஸ்வரர் புலால் உண்ணாதவர். ஆகையால் அவருக்கு வெண்ணாடை சார்த்தி பால், சந்தனம், ஜவ்வாது, சர்க்கரையில்லா பொங்கல், பழங்கள், தேங்காய் போன்றவைகளை கொண்டு வழிபடுகின்றனர். மேலும் இங்குள்ள சமய கருப்பசாமிக்கு ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டு சாராயம், சுருட்டு போன்றவைகளை படைத்து வழிபடுகின்றனர். வருடம் முழுவதும் கிடாக்கறி விருந்து இந்த கோயிலில் நடக்குது. நம்ம இந்த கோயிலுக்கு போய் நம்ம மனசில் என்ன கஷ்டம் இருக்குன்றத நம்ம இந்த முனீஸ்வரர்கிட்ட சொல்லிட்டு வந்தோம்னா நம்மளோட மனசு குறை என்ன இருந்தாலும் அதை கண்டிப்பாக பாண்டி முனி அதை தீர்த்து வைப்பார். இது பல பேர் போய் சாமி கிட்ட சொல்லி அவங்க குறைகள் தீர்ந்திருக்கு. இது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நம்ம என்ன கேட்குறோமோ நிச்சயம் அதை நமக்கு அவர் நடத்தி கொடுப்பாரு.
சாமி கிட்ட போய் உங்களோட மனசு பாரங்களை கொட்டுங்க. உங்கள் துயரங்களிலிருந்து உங்களை நிச்சயம் இந்த பாண்டி முனீஸ்வரர் காப்பார். மதுரை மாட்டுதாவணி பேருந்து நிலையத்திலிருந்து ராமேஸ்வரம் திருநெல்வேலி செல்லும் பாதையில் இந்த கோயில் இருக்குது. ஆட்டோ ஃபெசிலிட்டி, வேன் ஃபெசிலிட்டிலாம் அவைலபிள் தான் இந்த கோயிலுக்கு. ஈஸியாக அசசபிள் தான், யார் வேணால் போயிட்டு வர முடியும். ஒரு கோயிலுக்கு போனோன்னா அந்த கோயிலோட சிறப்பு என்ன, தல வரலாறு என்னன்றதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அப்போ நமக்கு இன்னும் அந்த கோயிலை பற்றி தெரியும், நம்மளும் 4 பேருக்கு அதை சொல்ல முடியும். அதான் இந்த பதிவோட நோக்கமே. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு வரணும். பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்மோட கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை சாமி கிட்ட சொல்லுவோம். கடவுளுக்கு ஒரு நொடி போதும் நம்மோட கஷ்டத்தை போக்குறதுக்கு. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.